Hi friends, welcome to Sasi Tsk Vlog. காடு பாருங்கள், செம்மையாக இருக்குது. கல்குவாரி இருக்குது, கிரானைட் கல்குவாரி நிறுத்திட்டாங்க. இப்போல்லாம் கிரானைட் எடுக்கக்கூடாது, சட்டவிரோதமாக கனிம வளங்களை திருடக்கூடாது அப்படின்னு சொல்லி கிரானைட்டை வந்து நிறுத்திட்டாங்க. உள்ளே காட்டுற பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இடம் செம்மையாக இருக்குங்க. ஆனால் ஆக்சுவலாக இந்த வீடியோ எதுக்கு எடுத்தேன்னா, சன்ரைஸ் ஆகிட்டுருக்கு. சன்ரைஸ் காட்டலான்னு தான் உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்தேன். பட் மேகம்லாம் நிறையா மறைச்சிருச்சுங்க, சன்ரைஸ் சரியாக தெரியல. கிரானைட் குவாரி பாருங்க, ஒரு ஷூட்டிங்கே எடுக்கலாம் போலங்க, அந்த அளவுக்கு இடம் அப்படி இருக்குது. இன்னும் கீழே போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம பரமத்தி வேலூர் பகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா முக்கால்வாசி இந்த மாதிரி கிரானைட் தான். விட்டுருந்தா எல்லாத்தையும் குடஞ்சி எடுத்துருப்பாங்க. அவங்கள கவர்மெண்ட் சட்டம் கொண்டு வந்துட்டாங்க, கிரானைட் எடுக்கக்கூடாதுன்னு. இந்த கிரானைட் குவாரி வந்து இதெல்லாம் நிறுத்தினதுக்கு வந்து மெயின் வந்து சகாயம் ஐஏஎஸ் தாங்க. கலெக்டர் அவர் தான் உத்தரவு போட்டார், கனிம வளங்களை திருடக்கூடாது அப்படின்னு சொல்லி. எடுத்து யூஸ் பண்ணலாம், தப்பில்லை. பட் எல்லாத்தையுமே கனிம வளங்கள் எல்லாத்தையுமே திருடிட்டோம்னா அப்போ எப்படிங்க? நம்ம தமிழ்நாட்டில் எதுவுமே இருக்காதே. இடம் பாருங்க அவ்வளோ அருமையாக இருக்குன்னு. பார்த்தீங்களா, இடம் செம்மையாக இருக்குல்ல. தண்ணி ஃபுல்லாக தேங்கி இருக்குதுங்க ஃபுல்லாக. பறவைகள், காக்கா, குருவி, மயில் எல்லாத்துக்குமே செம்மையாக தண்ணி எல்லாமே இங்கே தான் இருக்குது. நம்ம ஆக்சுவலாக நிறையா மயில்லாம் நிறையா இருந்துச்சு. ஆள் வர நம்ம சவுண்டு கேட்டோன்னா எல்லாமே மயிலெலாம் பறந்துருச்சு, எல்லாம் வெளியே போயிடுச்சு. நம்ம இந்த இடத்த விட்டு நாம் வெளியே போனோம்னா அதுங்கெல்லாம் வந்துடும்.
இதாங்க எங்கள் ஏரியாவில் இருக்கிற கல் குவாரி. இப்போ ரன்னிங்கில் இல்லை, நிறுத்திட்டாங்க. தனிமையாக இருக்கணும், சித்த நேரம் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் தனிமையாக இருக்கணும்னா வந்துங்க கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணிவிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போனோம்னா சூப்பராக இருக்குது. அவ்வளோ அமைதியாக இருக்குது. செம்மங்க. சன்ரைஸ் காட்டலான்னு தான் உங்களுக்கு நினச்சேன். சன்ரைஸ் இங்கேருந்து பார்த்தா செம்மையாக தெரியும். மேகமெல்லாம் மறைச்சிச்சுங்க, அதனால் சன்ரைஸ் உங்களுக்கு காட்ட முடியல. சரி ஓகேங்க, நம்மளும் அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பலாம். முயல் நிறையா இருக்குங்க. முயல் கண்ணி வாங்கி வச்சுருக்கோம். இப்போ அதிகமாக முயல் கண்ணி கட்டுறதுக்கான டைமிங் கிடைக்கிறது இல்லை. நம்ம வேலைக்கு போயிட்டு நம்ம அதை இதையும் பார்த்துட்டு இருக்கனால. இன்றைக்கி முடிஞ்ச அந்த வீடியோவுக்கு அடுத்த வீடியோ முயல் கண்ணி கட்டி எப்படி முயல் பிடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபுல்லாக மேட்டாங்காடு தான். முயல் புழக்கம் நிறையா இருக்குது. பார்ப்போம், கட்டி பார்க்கலாம். கட்டுறதுக்கு ஃபஸ்ட் நமக்கு டைம் இருக்கணும். டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முயல் கண்ணி கட்டி எப்படி முயல் பிடிக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். மறக்காமல் Sasi Tsk நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.